உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் மகான் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறிய இருக்கின்றோம். ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கையில் நடந்த பல அற்புதங்களை பற்றி இப்போது நாம் அறிய இருக்கின்றோம். இந்த முதல் பகுதியில் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை அறியலாம். பத்ரி என்ற ஊரில் ஹரிசாடே என்பவருக்கு நல்ல குணவதியான மனைவி. அவள் பெயர் லட்சுமி. இல்லத்தில் மகிழ்ச்சி இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லாததால் மனக்கவலையில் இருந்தார்கள். இதனால் என் நேரமும் இறைவனை வேண்டி வந்தார்கள். வேண்டுதலுக்கு பலன் கிடைத்ததுங்க. ஆம், லட்சுமி கர்ப்பவதி ஆனாள். பத்தாவது மாதத்தில் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். செல்வங்களிலேயே உயர்ந்த செல்வம் மழலை செல்வம். அந்த செல்வத்தை வரமாக கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். காலம் நகர்ந்தது. குழந்தைக்கு ஜாதகம் எழுத வேண்டும் என்று எண்ணினார்கள் ஹரிசடா தம்பதியினர். தன்னை நம்பி வரும் பக்தர்களின் விதியை மாற்றப்போகும் தெய்வ குழந்தை இது என்று அறியாமல் தெய்வத்தின் ஜாதகத்தையே கணிக்க நினைத்தார்கள். என்ன செய்வது? தாமரை பூவின் அருமை அடைக்கலம் தரும் குலத்திற்கு தெரியாது என்பது போல தன் குழந்தையின் அருமை பாவம் ஹரிசடாவுக்கு தெரியவில்லை. ஹரி, ஆண் மூலம் அரசாளும் என்பார்கள். ஆனால் உன் மகனோ அரசனையே ஆள்வான். மன்னாதி மன்னனாக இருந்தாலும் உன் மகனிடம் கை கட்டி நிற்பார்கள் என்றார் ஜோதிடர் ஹரியிடம். என்ன, என் மகன் அந்த அளவுக்கு செல்வந்தனாகவும் உயர்ந்த அந்தஸ்தில் வருவானா என்று ஆசையாக கேட்டார் ஹரி. ஆதிசங்கரர் துறவரம் போக போகிறேன் என்றவுடன் அவர் தாய் மனம் பதறி தன் மகனிடம் சண்டையிட்டார். ஆம், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை நன்றாக படிக்க வைத்து நல்ல உத்தியோகத்தில் அமர்த்தி திருமணம் செய்து வைத்து பேர பிள்ளைகளோடு கொஞ்சி விளையாட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதே போல்தான் தான் பிள்ளையும் இப்படியெல்லாம் வளமோடு வாழ வேண்டும் என்று கனவு கண்டார் ஹரி. நீ பெற்றெடுத்தது சராசரி குழந்தையாக இருந்தால் நீ நினைப்பது போல் நடக்கும். ஆனால் உனக்கு பிறந்த பிள்ளையோ தெய்வீக குழந்தை. இந்த உலகம் முழுவதும் உலகமே இவனை வணங்கும். ஆனால் இவன் உங்களிடம் வளர மாட்டான். இவனை தத்தெடுக்க ஒருவர் வருவார். மறுக்காமல் அவர்களிடம் கொடுத்துவிடு. வாழை மரம் கன்றிட்டவுடன் அந்த பெரிய மரம் பட்டுவிடும். அதே போல் நீங்கள் இருவரும் இறைவனடி சேர்வீர்கள். இப்படி சொன்னதற்கு என்னை மன்னிக்க வேண்டும். ஆனால் நடக்கப் போவது இதுதான். விதிப்படியே நடக்கும். மனதை சமாதானம் செய்து கொள் என்று கூறி முடித்தார் ஜோதிடர். மனிதனாக பிறந்தால் மரணம் நிச்சயம் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் சில நாட்களில் இறப்பாய் என்று கூறினால் வாழும் நாட்கள் நரகமாகிவிடாதா? மகிழ்ச்சியை மறந்து விடுவோம். அதே போல்தான் ஹரி தம்பதியினரும் முகத்தில் சந்தோஷம் இல்லாமல் கவலையுடனே இருந்தார்கள். இருந்தாலும் மனதை தேற்றிக்கொண்டு குழந்தையை முன்பை விட அதிகமாகவே சீராட்டி வளர்த்தார்கள். ஒரு நாள் தெய்வீக குழந்தையை பெற்றெடுத்தவர்களுக்கு ஒரு கனவு வந்தது. அதுவும் ஒரே கனவு இருவருக்கும் வந்தது. திடுக்கிட்டு எழுந்தார்கள் ஹரி. அவரிடம் அவர் மனைவி லட்சுமி, என்னங்க, நாளை காலையில ஒரு முகமதியர் வருவார், அவரிடம் உன் குழந்தையை கொடுத்து விடு என்று என் கனவில் இறைவன் குரல் கேட்டது என்றாள். உன் கனவில் மட்டும் இல்ல, என் கனவிலும் இதுபோல் கனவு வந்தது என்றார். இப்படி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது பொழுதே விடிந்து விட்டது. கனவு நினைவாகும் என்பது போல் யார் வீட்டிற்கும் பிச்சை எடுக்க செல்லாமல் சொல்லி வைத்தது போல் ஹரி வீட்டிற்கு பிச்சை கேட்டு வந்து நின்றார் ஒரு பக்ரி. பக்ரியின் குரல் கேட்டவுடன் தம் குழந்தையை அழைத்து செல்ல வந்துவிட்டார் முகமதிய பக்ரி என்பதை உணர்ந்து கொண்டு குழந்தையை மறைத்து வைத்துவிட்டு அரிசியை கொடுக்க சென்றாள். என்னம்மா, எனக்கு உங்க குழந்தையை தத்து கொடுக்க இறைவன் உங்கள் கனவில் வந்து சொல்லவில்லையா? அல்லாஹ் என் கனவில் வந்து கூறியதாக சொன்னாரே என்று சொன்னவுடன் பெற்ற மனம் துடித்தது. அழுது கொண்டே வீட்டிற்கு ஓடினாள். இதை கேட்ட ஹரி, ஏன் அழுகின்றாய் என்று கேட்டுக்கொண்டே வெளியில் வந்து பார்த்தார். முகமதியரை பார்த்தவுடன், ஓ, வந்து விட்டீர்களா, கொஞ்சம் இருங்கள் வரேன் என்று கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்று தான் குழந்தையை தூக்கி கொண்டு வெளியில் இருந்து முகமதியரிடம் கொடுத்து அனுப்பினார். ஏன் அழுகின்றாய்? பாதுகாப்பான இடத்தில்தான் நம் குழந்தை வளரப்போகிறது என்று மகிழ்ச்சியுடன் இரு என்று கூறினார் ஹரி. அல்லாவே இந்த குழந்தையை தந்தார் என்று மகிழ்ச்சி அடைந்து குழந்தைக்கு கபீர் என்று பெயர் வைத்தார். அந்த குழந்தையை தான் பெற்ற பிள்ளை போல் வளர்த்தாள் பக்ரியின் மனைவி. பல வருடங்கள் கடந்தது. கபீர் குழந்தை பருவத்தில் இருந்து சிறுவனாக வளர்ந்தான். வளர்ப்பு தந்தைக்கோ அதிக வயதானது. அதிக வயதே மரண பயத்தை கொடுக்கும். மரண பயமே உடலில் நோய்களுக்கு வழிகாட்டும். ஆம், பக்ரிக்கு உடல்நலம் இல்லாமல் போனது. அதனால் தான் மனைவியை அழைத்து, நான் அதிக நாட்கள் வாழ மாட்டேன், என் உடல்நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டே போகின்றது. என் மறைவுக்கு பிறகு சேலு என்ற ஊருக்கு போ. அங்கு கோபால் ராவ் தேஷ்முக் என்ற ஜமீன்தார் இருக்கின்றார். அவர் நல்ல உள்ளம் படைத்தவர். அவரிடம் நான் அனுப்பினேன் என்று கூறு. நிச்சயம் அவர் உன்னை தான் சகோதரி போல் கவனித்து நம் குழந்தையும் நல்லபடியாக பார்த்து கொள்வார் என்று கூறி மன அமைதியுடன் கண்களை மூடினார். ஜமீன்தார் கோபால் ராவ் தேஷ்முக்கை சந்தித்து நடந்ததை கண்ணீர் மல்க கூறினார். அம்மா, கவலைப்படாதே, உங்கள் குழந்தையின் முகம் தெய்வீக கலை உடையது. அவனை காப்பாற்றுவது நான் செய்த பாக்கியம். நீங்கள் எதை பற்றியும் வருந்த வேண்டாம். நீங்கள் என் சகோதரியை போல் என்று கூறி கபீரை தன் அருகில் அழைத்து கொண்டு இருக்கையின் பக்கத்தில் அமர வைத்தார்.
காலம் நகர்ந்தது. சிறுவன் கபீர் வளர்ந்து இளைஞனாக இருந்தான். பல சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தார் ஜமீன்தார். அவரை குருவாகவே மதித்து நடந்தான் கபீர். ஒரு நாள் காட்டு பகுதியில் குரு கோபால்நாத்துக்கும் கபீரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அடர்த்தியாக இருக்கும் செடியின் அருகில் பொறாமைக்கார சீடர்கள் எப்படியாவது கபீரை கொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். செங்கல் ஒன்றை எடுத்து கபீரின் தலையை குறிப்பார்த்து அடித்தார்கள். இறைவனை அடித்தால் அவன் அரசனாக இருந்தாலும் அவன் முதுகில் அடிவிழும் என்பதை அறியாத மூடர்கள் அந்த காரியத்தை செய்தார்கள். அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. பறந்து வந்த கல் கபீரின் அருகில் வந்ததும் ஒரு நிமிடம் நின்றுவிட்டு கீழே விழுந்தது. துரியோதனனுக்கு தான் விஸ்வரூபம் காட்சியை காட்டினான் கிருஷ்ணன். அப்போது கண் பார்வை இல்லாத திருதராஷ்டிரருக்கு கூட கிருஷ்ணனின் விஸ்வரூப காட்சி தெரிந்தது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இறைவனின் அவதாரம் என்பதை உணர்ந்தும் திருதராஷ்டிரருக்கு பிள்ளை பாசம் கண்ணை மட்டுமல்ல புத்தியையும் கூட குருடாக்கியது. துரியோதனனுக்கோ மண் ஆசையால் ஆணவம் தலைக்கேறி பல மடங்கு சக்தி வாய்ந்த கிருஷ்ண பரமாத்மாவை எதிர்த்து பேசினான். அதே போல் தெய்வ சக்தி கூடிக்கொண்டே இருக்கும் ஒருவர் மீது கல் எரிகிறமே என்று சிறு தயக்கமோ பயமோ அறிவோ இல்லாமல் மறுபடியும் இன்னொரு கல்லை எடுத்து கபீரின் மேல் குறிப்பார்த்து எறிந்தார்கள் மடையர்கள். அந்த செங்கல் கபீரின் அருகில் நின்று பேசிக்கொண்டு இருந்த கோபால் ராவ் தேஷ்முக் தலைமேல் பட்டது. நெற்றியில் ரத்தம் சொட்ட ஆரம்பித்தது. கல் எறிந்த கோஷ்டியில் இருந்தவர்களில் ஒருவன் தன் குருவின் நெற்றியில் வரும் ரத்தத்தை பார்த்தவுடன் பயத்திலேயே அங்கேயே மரணம் அடைந்தான். இதை கண்ட மற்றவர்கள் அஞ்சி நடுங்கி போனார்கள். அப்போது மேய்ச்சலுக்காக ஒருவன் மாட்டை ஓட்டிக்கொண்டு வந்தான். அந்த மாட்டுக்காரனை அழைத்து, இந்த மாட்டில் இருந்து இந்த கமண்டலத்தில் பால் கறந்து கொடு என்றார் கோபால்நாத். சாமி, இது மலட்டு மாடு, பால் கறக்காது என்றான். நீ கறந்தால் பால் வராது, ஆனால் இந்த மகான் தொட்டாலே போதும், பசு தானாகவே பால் சுரக்கும் என்று தன் அருகில் இருந்த கபீரிடம் கமண்டலத்தை கொடுத்து பால் கறந்து வா என்றார் குரு. மலட்டு மாடு எப்படி பால் கறக்கும் என்று கேள்வி கேட்கவில்லை கபீர். கைலாயத்தில் இருந்து ஒரு முனிவர் சிவனை பார்த்துவிட்டு வந்து கொண்டு இருந்தார். அப்போது அங்கு நாரத முனிவரும் அவருடன் வேறு ஒரு முனிவரும் இருந்தார்கள். என்ன முனிவரே, இப்போது சிவபெருமான் என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்றார் நாரத முனிவர். ஊசியின் காதில் யானையையும் ஒட்டகத்தையும் நுழைந்து விளையாடி கொண்டு இருக்கிறார் என்றார் முனிவர். என்ன உளறுகிறீர்கள்? ஊசியின் காதில் எப்படி யானையும் ஒட்டகமும் போகும் என்றார் நாரத முனிவர். ஏன் போகாது? ஈசன் நினைத்தால் உங்களையும் என்னையும், ஏன் இந்த தகவல் சொன்ன இருவரையும் ஊசியின் காதில் நுழைத்துவிடும் சக்தி ஈசனுக்கு உண்டு என்றார் நாரத முனிவரின் அருகில் இருந்த முனிவர். அதே போல் மலட்டு மாடு எப்படி பால் கறக்கும் என்று எதிர்கேள்வி கேட்காமல் தான் குருவின் கமண்டலத்தை வாங்கி பசுவின் அருகில் சென்று அதை மூன்று முறை தட்டி கொடுத்து பிறகு அந்த காம்பின் பால் கறந்தான் கபீர். என்ன ஆச்சரியம், மலட்டு மாடு பால் சுரந்தது. இதை கண்ட மாடு மேய்ப்பவன் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தான். இந்த காட்சியை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த பொறாமைக்கார சீடர்கள் ஓடோடி வந்து குருவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். குருவே, எங்களுடன் வந்த ஒருவன் இறந்து விட்டான், அவனை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்றார்கள். பிரிங்கி மகரிஷி தான் சக்தியை இழந்தது போல நான் இருக்கிறேன். எப்போது என் உடலில் இருந்து ரத்தம் கீழே சிந்தியதோ அப்போதே என் சக்தியும் போயிற்று. என் சக்தியெல்லாம் இந்த கபீரிடம் இருக்கிறது. உங்கள் பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த பக்ரியிடம் இருக்கிறது. இவன் மனம் வைத்தால் இறந்தவன் பிழைப்பான் என்றார் குரு. செய்த தவறை உணர்ந்து கபீரிடம் மன்னிப்பு கேட்டார்கள் சீடர்கள். குரு தான் கமண்டலத்தின் கபீரிடம் கொடுத்து, அந்த பாலை இறந்தவன் மேல் தெளி, அத்துடன் அவன் வாயிலும் ஊற்று, இறந்தவன் உன் சக்தியால் மீண்டும் எழுவான் கபீர் என்றார் கோபால்நாத் குருஜி. குருஜி கூறியதைப் போல செய்தார் கபீர். தூக்கத்தில் இருந்து விழிப்பவன் போல் எழுந்தான் அவன். சில மாதங்கள் நகர்ந்தது. கோபால்நாத் கபீரை தன் அருகில் அழைத்து, இனி நான் உயிரோடு இருக்கப் போவதில்லை, முக்தியும் அடையும் காலம் நெருங்கிவிட்டது. ஒரு குருவியானது கூடு கட்டி குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுக்கு பறக்கும் சக்தி வந்தவுடன் கட்டிய கூட்டை அதுவே அழித்து விடுகிறது. காரணம், உலகம் என்றால் என்ன? காற்றிலும் மழையிலும் போராடி எப்படி வாழ வேண்டும் என்று தன் வாரிசுகளுக்கு தைரியம் கொடுக்க இப்படி செய்கின்றது. அதே போல் இத்தனை வருடங்கள் என் அரவணைப்பில் இருந்தாய், இனி நீ யார் என்பதை உலகம் அறிந்து அவர்கள் உன் அரவணைப்புக்குள் வருவார்கள். கபீர், என் மேல் விழுந்த இந்த செங்கல் நீ பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். என் மறைவுக்கு பிறகு நீ மேற்கை நோக்கி செல். அங்கு ஷீரடி என்ற ஒரு ஊர் இருக்கின்றது, அங்கே போ, இனி எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்றார் குருஜி கோபால்தாஸ் தேஷ்முக். எதற்காக குருநாதர் குறிப்பாக ஷீரடியை சொன்னார் என்ற கேள்வி கேட்காமல் குருவின் உத்தரவே வேதம் என்று நம்பினார் கபீர். கபீர் சீரடி சென்றாரா? அந்த ஊர் மக்கள் கபீரை உடனே ஏற்றுக்கொண்டார்களா? அந்த சமயம்தான் ஷீரடி என்னும் அந்த ஊர் முழுவதும் ஒரு மர்ம நோய் தாக்க இருந்தது. ஷீரடி மக்களை தாக்க இருந்த அந்த மர்ம நோய் என்ன? இதை பற்றி இரண்டாம் பகுதியில் அறியலாம். மகான் ஷீரடி சாய்பாபா என்றும் நம்மோடு இருப்பார். ஷீரடி சாய்பாபா என்றும் உங்களுக்கு துணை இருப்பார். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவார். அவர் என்றும் உங்களுக்கு துணை இருந்து நல்லதே செய்வார். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜே ஜே சாய். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.